தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகநேரி பகுதியில் ஐம்பது ஆண்டுகளை கடந்து செயல்படும் ஒரு சந்தை இது. காரணம், இங்கு கிடைக்கும் பொருட்களே மக்கள் கூட்டத்தை அதிகம் வரவழைக்கிறது. காய்கறிகள், பழங்கள் என எல்லாம் இயற்கையான முறையில் விளைவிக்கப்பட்டது என்பதுதான் இந்த சந்தையின் சிறப்பம்சம். விவசாயிகள் தங்கள் நிலத்தில் விளைந்த பொருட்களை நேரடியாக கொண்டு வந்து இங்கு விற்பனை செய்கிறார்கள். கடல் சார்ந்த பகுதி என்பதால் மீன், கருவாடு போன்ற பொருட்களும் இங்கு மலிவாக கிடைக்கின்றன.
சந்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது வருஷ காலமாக செயல்படுது. ஆனால் சுற்றுப்பட்டி கிராமங்க மக்கள்லாம் அங்கே வந்து எல்லா ஜனமும் வாங்குறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து எல்லா பொருளும் கிடைக்கும். கருவாடு, மீன், மண்பானைகள், மற்றபடி வெங்காயம், காய்கறி கூறுலாம் வந்து ஒரு கூறு பத்து ரூபா அரை.
தின்பண்டங்களும் ஏராளமாக குவித்து வைக்கப்பட்டிருக்கும் ஒரு இடம் இது என்பதால் குழந்தைகளை அழைத்து வந்து அவர்களுக்கு விருப்பமானதை வாங்கித் தரும் பெற்றோரும் உண்டு. மொத்தத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தை சுற்றியுள்ள கிராம மக்களுக்கு வாழ்வளிக்கும் இடமாக செயல்படுகிறது இந்த ஆறுமுகநேரி சந்தை.
பக்கத்தில் கிராம மக்கள் எல்லாரும் வந்து வாங்கி பயன்படுறாங்க.
நாட்டுக்கோழிகளையும் விருப்பப்படி தேர்ந்தெடுத்து வாங்கிச் செல்ல முடியும். விவசாயத்திற்கு தேவையான அரிவாள், மண்வெட்டி போன்ற பொருட்களும் இங்கு கிடைக்கின்றன. வாரத்தில் செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் கூடும் சந்தைக்கு மக்கள் திரளாக வந்து பொருட்களை வாங்கிச் செல்கின்றனர். பத்து ரூபாய்க்கு கை நிறைய காய்கறிகளை வாங்கிச் செல்ல முடியும் என்பதும் இந்த சந்தையின் சிறப்பு.
செவ்வாய்க்கிழமையோட சனிக்கிழமை தான் அதிகமாக இங்கே கூட்டங்கள் வரும். ஆனால் கொஞ்சம் முன்னாடியை விட இப்போ கொஞ்சம் விலைவாசி கம்மியாக தான் இருக்குது. இப்போ கொஞ்சம் நல்லாவும் வாங்கி பொருளெல்லாம் ஈஸியாக தான் இருக்குது வாங்குறதுக்கு. அலைய வேண்டாம், இங்கேயே வாங்கி ஊருக்கு ஏரியாவிலே இருக்கிறனால பிரச்சனை இல்லை.
இந்த மார்க்கெட்டோட ஸ்பெஷல் என்னன்னா, இங்க இருக்கிற எல்லா காய்கறிகளுமே ஒரு எண்பது பர்சன்டேஜ் பக்கத்தில் உள்ள கிராமத்தில் விளையக்கூடிய காய்கறிகள். இது மூலக்கரை, இந்த தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டுக்குள்ள இருக்கக்கூடிய காய்கறிகள் அதிகமாக வர்றது.